ஒரு காலத்தில் ஒரு பெரிய அதிசய காடு இருந்தது. அந்த காட்டில் மனிதர்களைப் போல தோற்றமுடைய, ஆனால் வண்ணத்துப் பூச்சி போல அழகான இறக்கைகள் கொண்ட மனிதர்கள் வாழ்ந்து வந்தனர்.
ஒரு நல்ல மனம் கொண்ட சிறுவன் இருந்தான். அவன் பழங்களை சேகரித்துக் கொண்டு போய் கிராமத்தில் சேர்ப்பது வழக்கம்.
அந்த வேலையை அவன் தொடர்ந்து மிகவும் சந்தோஷமாகவும் செய்து கொண்டிருந்தான்.
ஒரு நாள் அவன் பழங்களை சேகரிப்பதற்காக வரும்பொழுது
ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டது. அது திசையை நோக்கி சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு புதருக்குள் இருந்து,
என்னை காப்பாற்ற, என்னை காப்பாற்றுங்கள் என்று மென்மையான குரல் ஒன்று ஒலித்துக் கொண்டிருந்தது. புதரை விலக்கிப் பார்த்தான். அதில் தங்க நிற பறவை ஒன்று அடிபட்டிருந்தது. அதை தம் கையால் எடுத்து அதற்கு மருந்து போட்டுவிட்டான். பிறகு தம்மிடம் இருந்த பழங்களை சாப்பிடக் கொடுத்தான். அதுவும் சாப்பிட்டு மிகுந்த வலிமையுடையதாக மாறி பறந்து சென்றது.
கிராமத்தை வந்தடைந்ததும் என்னை மன்னித்து விடுங்கள், நான் பழங்களை கொண்டு வர முடியவில்லை என்று சோகத்துடன் கூறினார்.
Please forgive me. I couldn't bring the fruits.
அதைக் கேட்டு அனைவரும் வருந்தினார்கள். ஆனால் பின்பு மேலிருந்து பழங்கள் கொட்டினர். மேல் பார்த்தார்கள். அப்பொழுது அங்கே தங்க நிற பறவை ஒன்று பல பழங்கள் கொட்டியது. எல்லோரும் மகிழ்ச்சியாக அதை எடுத்துக்கொண்டு
அனைவரும் மகிழ்ச்சியாக டான்ஸ் ஆடினார்கள். இந்த கதை தொடரும்.